அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. ஒருத்தருக்கு ஒரு சங்கடம், வேதனை, ஒரு டிப்ரெஷனாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது ஒவ்வொருத்தர் குடும்ப மத்தியிலும் ஒரு நபருக்காவது குறைந்தபட்சம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இது பிரச்சனைன்னு சொல்கிறத விட அழுத்தப்பட்ட நினைவுகளும் கூட சொல்லலாம். இப்போது ஒருத்தர் வந்து உங்ககிட்ட எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, கோபமாக வருது, டென்ஷன் ஆகுது, வீட்டில் இப்படி செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்க, இதை கேட்டாலே எனக்கு பதட்டமாகுது, இவர்கள் முகத்தை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது, ஏன் இவங்கெல்லாம் இப்படி நடந்துக்கிறாங்க, இவங்கெல்லாம் படித்தவங்க தானே, இது கூட புரியாதா இப்படின்னு சொல்லி தன்னுடைய சக நண்பர்கள்கிட்ட புலம்பலாம், உடன் பிறந்தவர்கள்கிட்ட புலம்பலாம், இல்லை ஏன் ஒரு சிலர் பெற்றோர்களிடத்துலையும் கூட இதை சொல்லிகிட்டு இருப்பாங்க, ஏன் நீ இப்படியெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இப்போது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு உடல் சார்ந்த பாதிப்புகளையும் வந்துடுது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, மருந்துகள் எடுத்துக்குவாங்க. ஆனால் அந்த நோய் வந்து அந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு தீர்வடையாது. ஒன்றடுத்து ஒன்றடுத்து மருத்துவமனைகளுக்கு சென்றுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு புரியும், ஓ எனக்கு வந்து வேறு மாதிரி பிரச்சனையாட்டிருக்கு, இந்த இதனால தான் பிரச்சனைன்னு தெரியும், பட் அதுக்கான வழிமுறைகளை எடுத்துக்க தெரியாது. இதுக்கு பதிலாக அவங்களோட எண்ணம், சிந்தனை, செயல் சார்ந்து, குடும்ப நபர்களின் சார்ந்து, நட்பு வட்டத்தை சார்ந்து அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் பார்த்தோம்னா பல நேரங்களில் நேரம் சரியில்லைன்னா ஜோசியம் பார்ப்பாங்க, காலம் சரியில்லைன்னா இடம் பெயர்ந்து இருப்பாங்க, ஒரு சில நேரங்களில் வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தி நிலைக்கு போயிடுவாங்க. இப்படி பல முடிவுகள் எடுத்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அப்புறம் தான் யாராவது ஒருத்தர் மூலிமா தகவல் தெரிஞ்சு ஒரு உளவியல் சார்ந்த நிபுணர்களிடத்தில் ஒரு ஆலோசனை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வருவாங்க. ஏன்னா சைக்காட்ரிஸ்ட் வேறு, சைக்காலஜிஸ்ட் வேறு. சைக்காட்ரிஸ்ட் வந்து ஏற்பட்ட பாதிக்கு மருந்து கொடுப்பாங்க. சைக்காலஜிஸ்ட் வந்து உங்களோட பிரச்சனைகள், அழுத்தங்கள், வேதனைகள் இது என்னன்னு சொல்லி உள பகுப்பாய்வு செய்து அந்த பிரச்சனைகளுக்கான காரணங்கள் என்ன, அது எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு கொடுக்கறதா உளவியல் நிபுணர்கள். இதைத்தான் எங்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் MSK mind set knowledge தெரப்பியில் நாங்கள் கொடுத்து கொண்டு வருகிறோம். அப்போது ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனை, சங்கடம், வேதனை சொன்னால் ஒரு தடவை சொல்லிட்டா அந்த பிரச்சனைக்கு தீர்வாகாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நட்பு வட்டத்திலேயோ உறவினர்கள் மத்தியிலையோ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எதைய சொன்னாலுமே ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, பல விளக்கங்கள் கொடுப்பாங்க, பல மோட்டிவேஷன் கொடுப்பாங்க, பல வீடியோக்கள் அனுப்பிச்சு இதை பாரு இப்படி இரு, அதை பாரு அப்படி இரு, நீ தான் பொறுத்து போகணும், நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு பல நேரங்களில் சொல்லுவாங்க. இது எதுவுமே சாத்தியமாகாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எப்படி ஒரு மருத்துவ நிபுணர் உடல் சார்ந்த ஒரு பாதிப்புக்கு அந்த பிளட் டெஸ்ட்டோ ஒரு பல ஆய்வுகள் செய்தோ கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்து தர்றாங்களோ, அதே மாதிரி உங்கள் மனசில் ஓடக்கூடிய எண்ணம், சிந்தனை, செயல் இது யார் சொன்னாலுமே உங்களால் தடுக்க முடியாது. ஏன் பல நேரங்களில் உங்களோட எண்ணமே உங்களுக்கு விளக்கம் தர முடியாத பல சிக்கலில் போய் சிக்கிக்கும். இதை தான் உங்களோட அறிவு பாதையில் ஏற்படக்கூடிய பாதிப்புன்னு சொல்கிறோம். இப்போ இந்த அறிவு பாதையில் பாதிப்புங்கிறது வந்து உங்களோட அறிவு பதிவு தான். அந்த சிறு வயதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தது, கேட்டது, கெட்டது, இதோட அடிப்படையில் தான் உங்கள் பதிவு செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அந்த பதிவின் அடிப்படையில் தான் ஒரு வார்த்தைக்கு, ஒரு செயலுக்கு, ஒரு எண்ணத்துக்கு பல காரணங்களை வச்சு உங்களுடைய மனமும் உடலும் இயங்கிட்டு இருக்கும். இதுக்கு தீர்வு வந்து உளவியல் பகுப்பாய்வு தான் உங்களுக்கு மனோதத்துவ சிகிச்சை தான் வழிவகுக்கும். அப்போ அந்த மனோதத்துவ சிகிச்சையில் என்ன நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வர்றப்போ 3 தடவை உங்களை 3 சிட்டிங் அனலைஸ் பண்ணுறோம். உங்களோட பிரச்சனைகள் என்ன, உங்களோட வேதனைகள் என்ன, உங்களோட வருத்தங்கள் என்ன, எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க, என்ன மாதிரி பிரச்சனைகள், இது எத்தனை நாட்களா, வருடங்களா, மாதங்களா இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை உள பகுப்பாய்வு செய்கிறதுக்கு 3 சிட்டிங் மினிமம் தேவைப்படுது. அந்த 3 சிட்டிங்லேயும் ஒவ்வொரு சிட்டிங்க்கு ஒவ்வொரு வாரம் ஒரு ப்ராக்டிஸ் கொடுத்து அனுப்புவோம். அதை தொடர்ந்து நீங்கள் செய்கிறப்ப அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நீண்டகால பிரச்சனைகளாக இருக்கும். சிறு வயதில் ஒரு 4th 5th படிக்கிறப்ப ஏற்பட்ட பிரச்சனையாக இருக்கும். 10th 12th படித்தப்ப ஏற்பட்ட பிரச்சனைக்கு 35 வயசில் வருவாங்க. அப்போ அது நீண்டகால பிரச்சனையாக இருக்கும். அப்போ ஒரு வாரத்தில் அவங்களுக்கு க்யூர் ஆகாது. அப்போ அவங்களுக்கு வந்து தெரப்பியூட்டிக்காக செஷன் தேவைப்படும். அது மினிமம் 3 மாதத்திலிருந்து 1 வருடம், 3 வருடங்கள் கூட தேவைப்படலாம். இது மினிமமாக சொல்லுவது அவர்களோட கோஆப்ரேஷனை பொறுத்து. அப்போது இத்தனை நாள் கன்சல்டிங் எடுத்தால் தான் சரியாகுமானா, இத்தனை நாள் இத்தனை பிரச்சனைகளை இத்தனாயிரம் தடவை நீங்கள் உங்களோட அறிவுப்பதிவில் சேகரித்து சேகரித்து ஒன்று கூட ஒன்று லிங்க் பண்ணி வச்சுருப்பீங்க. அதையெல்லாம் நாங்கள் பகுப்பாய்வு செய்கிறப்ப, நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப மெது மெதுவாக அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான தெரப்பியூட்டிக்காக செஷன் கொடுத்துட்டு வருவோம். இதுதான் எங்களோட மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் வழிகாட்டுதல் சிகிச்சையில் MSK mentoring ப்ரோக்ராமில் கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஒரு தனி மனிதனின் எங்கெல்லாம் பாதிப்படையுது, கல்வி சார்ந்து படிக்க போகிறதுல பிரச்சனைகள் வருதா, இல்லை அதிகமாக படிச்சுட்டு எந்த செயலும் செய்யாமல் இருக்கிறாங்களா, அதே மாதிரி பொருளாதாரம், வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்களா, இல்லை சொந்த தொழில் செய்யணும்னு சொல்லி காசை வீணடிச்சிட்டு நேரத்தையும் வீணடிச்சிட்டு எதுவும் செய்யாமல் இருக்கிறாங்களா, இல்லை பொருளாதாரம் பற்றின அக்கறையே இல்லாமல் இருக்காங்களா, இது சார்ந்த பிரச்சனைகள். அடுத்தது உளவியல் சார்ந்தது, உங்களுடைய மனமும் உடலும் அடிக்கடி பிரச்சனையாயிட்டே இருக்கும், அதுக்கான வழிகாட்டுதல். அடுத்தது பார்த்தோம்னா சமூகம் சார்ந்தது. சமூகங்கிறது ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலி, அடுத்தது உங்கள் ஸ்ட்ரீட், அடுத்தது ஊர். இந்த சமூகம் சார்ந்ததில் வரக்கூடிய நெருக்கடிகள், வேதனைகள், வருத்தங்கள், இதை சார்ந்து இதில் வரக்கூடிய அழுத்தங்கள், இதைத்தான் வாழ்க்கை அழுத்தம்னு சொல்கிறோம். இதை கூடிய அழுத்தங்கள் தான் உங்களுக்கு உடல் சார்ந்த மனம் சார்ந்த பாதிப்பை கொடுக்குது. உங்கள் மனசில் ஒரு எண்ணம், சிந்தனை, செயல் ஏற்படுறப்ப அதை எப்படி அணுகணும்னு தெரியாது. தொடர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ பிரச்சனைகளுக்குள்ளே போயிடுச்சுன்னா நீங்கள் அதுக்கு போராட வேண்டியது இருக்கும். அந்த போராட்டம் தான் உங்களுக்கு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறோம், தூக்கமின்மை சொல்கிறோம், தொடர் தலைவலி, மன உளைச்சல், மன வேதனை, ஒரு பதட்டம், பயம், திடீர்னு வேர்க்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுக்கெல்லாம் தள்ளிடும். இதையும் நீங்கள் கவனிக்காமல் இருக்கிறதுக்கு தான் அப்போ தான் உடல் சார்ந்த பாதிப்பாக உங்களுக்கு மாறுது. அது அந்த டிசீஸ்க்கு மருந்து எடுத்துக்குவீங்க. பட் அந்த டிசீஸ் வந்து உங்களுக்கு சரியான மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மருந்து எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் இருக்க முடியுங்கிற நிலைக்கு தள்ளி விட்டுரும். அப்போ மனம் சார்ந்த, எண்ணம் சார்ந்த, சிந்தனை சார்ந்த, அறிவு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுடைய மனதையும் உடலையும் வேதனைப்படுத்துது, வருத்தப்படுத்துது, சங்கடப்படுத்துது, இயல்பு நிலையில் இருக்காமல் செயல்படுத்திடுது. இதிலிருந்து விடுபடுறதுக்கு தான் எங்களோட நிறுவனம் வாழ்க்கையில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையானதை கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் எப்படி ஒரு சூழலை சமாளிப்பது என்பதற்கான வழிகாட்டுதலை MSK mentorship ப்ரோக்ராமில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.